உடைய அனுமதியின் பால் சிவசபைக்காக யாம் ஏதாவது கைங்கரியம் அதை செய்ய நினைக்கும் சீடரே, உமக்கு யாம் அவளை உம் இல்லத்தில் அமர வைக்கின்றோம். உம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தானம் அதை சபைக்கு நீ வழங்க அவள் உமக்கு அருள் புரிவாள் என்று யாம் அகத்தியன் மகாலட்சுமியோடு அருள் கரங்களில் இருந்து ஆசிதனை வழங்குகின்றோம்.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா.
சிவமகா வாலை சித்தனே அன்று சிவம் உரைத்தார் நேற்று, அதற்கு முன்பு லட்சுமி உரைத்தார். அதிசயங்கள் நடக்கும், செல்வங்கள் வரும். இதற்கு இதற்கு மேல் என்ன உதாரணம் வேண்டும்? இதுபோல் எங்கிருந்து வரும், எவர் தருவார், எப்போது வந்து தருவார் என்றெல்லாம் தெரியாது. அகத்தியன் சபையை அகத்தியனுக்கு வளர்க்க தெரியும். வளர்த்து விடுவோம். வானளவு உயர் கட்டிடங்கள் எல்லாம் இச்சபைக்காக கண்ணிமைக்கும் நொடியில் அகத்தியன் வளர்த்து விடுவோம். அச்சமின்றி ஆசானோடு சீடர்களும் பயணிக்க என்று சீடர்கள் யாவருக்கும் இயல்பு நிலையிலும் சூட்சம நிலையிலும் ஆளி நகரம் தாண்டி இருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிதனை வழங்கி இன்று யாம் உரைத்த இவ்வுரைதனை இங்கு வந்த பெண் சீடரே நீர் புரிந்து கொள்க. மகாலட்சுமியையே உமது வீட்டிற்கு அகத்தியனால் அனுப்ப முடியுமானால் உம்மிடம் எவ்வளவு செல்வம் வந்து சேரும் என்று அவ்வளவு செல்வத்தையும் நீர் முழுவதுமாக சபைக்கு கொடுக்க வேண்டியது என்று யாம் உரைக்கவில்லை. உம்மால் உம் மனதிற்கு ஏற்றார் போல் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று உமக்கு தெரியும். அகத்தியன் உள்ளிருந்து உணர்த்துவோம்.
ஐயா, செஞ்சிருப்பேன்.
அதன்படி உம்மால் இச்சபைக்கு மிக பெரும் கைங்கரிய நிலைகளெல்லாம் நிகழும். எதனால் என்றால் உயர் சரணாகதி சிவமகா வாலை சித்தனை உண்மையான வாழும் குருவாய் உள்ளத்துக்குள் அகத்தியனுக்கு அகம் அமைக்கும் முன்பே சிவமகா வாலை சித்தனுக்கு ஆசனமிட்டு அமர வைத்த அந்நிலைக்காய் அகத்தியன் அகமகிழ்வோடு மகாலட்சுமியை உமக்காக உம் இல்லத்திலும் உம்மோடும் அனுப்பி வைக்கின்றோம்.
நன்றி ஐயா.
பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை அதிசயங்களை எல்லாம் அற்புதமாய் நடத்தும் இச்சிவ சபையில் இனி அதிசயங்கள் மட்டுமே நடக்கும். ஆங்காங்கு கிளை நூல்களும் வெளிவரும். இவ்வாளனுக்குள் இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலும் உயர் நிலைதனை எட்டுகின்ற காலம் அது நெருங்கி வருகின்றது. அதற்கான ஆசிதனையும் அகத்தியன் அகமகிழ்வோடு இவ்வாளனுக்கு வழங்கி இன்று உரைத்தது அவ்வாளையே. அவ்வாளைதான் இன்று அனைத்து அம்பாளுடைய அம்சங்களை மட்டுமல்லாது சிவம், விஷ்ணு, பிரம்மா என்ற மும்மூர்த்திகளும் முப்பெருந்தேவிகளும் ஈரே ஏன் இப்பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம் தனக்குள் வைத்திருக்கும் அச்சிறு குழந்தையாய் உள்ளிருந்து அவ்வப்போது ஆசிதனை வழங்கினால் சில நேரங்களில் நீர் உரைத்த அவ்வவ அந்தந்த அம்பாளுடைய அம்சம் பொருந்திய தேவதைகளாகவும் அமர்ந்து ஆசி உரைத்தாள் என்பதை அகத்தியன் அகமகிழ்வோடு தெரிவித்து சிவமகா வாலை சித்தனே, இனி உம்மிடம் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் மட்டுமே வர முடியும். சரணாகதி இல்லாத சீடர்கள் இப்பௌர்ணமி நன்னாள் தொட்டு நல்நிலையில் அவர்கள் சபையை விட்டு அகல அகத்தியன் அகமகிழ்வோடு ஆசிதனை வழங்குகின்றோம். ஏனென்றால் இனி வரும் நற்சீடர்களுக்கு இவர்கள் தடையாக இருக்கக்கூடாதல்லவா? அவர்கள் தானாக அகன்று விடுவர் என்பதை அகத்தியன் அகமகிழ்வோடு தெரிவித்து, இச்சிவ சபையில் இனி அகத்தியனின் சீற்றத்தையும் இப்பிரபஞ்சம் காணும் என்பதை அகத்தியன் உரைத்து, இனி வரும் காலங்களில் சிவசபையில் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் வருவார்கள். ஆனால் அவ்வாறு இருக்கையில் ஓர் பாலகி இங்கு இப்பொழுது வந்து அமர்ந்து மண்டியிட்டு இருந்தாலே இதனை அவனுக்கு அன்று இப்பாலனுக்கு காண்பித்திருந்தோம். இனி வரும் சீடர்கள் அனைவரும் மண்டியிட்டு தான் அமர்ந்திருப்பார்கள். அதுபோல் இப்பாலகி இன்று அமர்ந்திருந்தாலே இதுபோல் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் வயது வித்தியாசம் இல்லாது மண்டியிட்டு சபை முன்பு வந்து சிவபெருமானின் ஆசியையும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆசியையும் பரந்தாமனின் ஆசியையும் முருகனின் ஆசியையும் வந்து கேட்க காத்திருக்கும் காலங்கள் வெகு விரைவில் வந்தமைகின்றன. அதற்காகவே இன்று திருமுருகனும் அகத்தியனும் இணைந்து அச்சிவ சகடைதனை பறைசாற்று சாதன நிலைக்காக யாம் இன்று அனுப்பி வைத்தோம். அவர்களுடனும் அகத்தியன் சென்று கொண்டுதான் இருக்கின்றோம். இப்பாலனுக்குள் இருந்தும் அகத்தியன் உரையாடி கொண்டுதான் இருக்கின்றோம். இப்பாலகிக்குள்ளும் இருந்தும் அகத்தியன் அவ்வப்போது இவளுக்கு ஆசிகளை வழங்கி கொண்டுதான் சூட்சமமாய் இருக்கின்றோம். அனைத்து சரணாகதி கொண்ட சீடர்களுக்குள்ளும் அகத்தியன் இருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனும் உள்ளிருக்கின்றான் என்பதை அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவித்து, இனி வரும் சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனை மட்டுமே ஆசானாக கருதி வர வேண்டும் என்று அனைவருக்கும் உரைக்கின்றோம். ஏனென்றால் ஆசான் நிலை என்பது சிவமகா வாலை சித்தனுக்கு மட்டுமே. அவன் நினைத்தால் மட்டும்தான் இங்கு வேறு யாரையாவது அவன் ஆசானாக அமர வைக்க முடியும். அப்பொழுதும் அப்பா எவனை அவன் ஆசானாக அமர வைக்கின்றானோ அவனுக்கு தெரியும் தாம் ஆசான் இல்லை, நமக்கு ஆசானே சிவமகா வாலை சித்தன் என்றுதான். இவ்வாறு உயர் சரணாகதியோடு வருவோர்கள் அனைவருக்கும் ஆசனமிட இச்சிவசபை காத்திருக்கின்றது. அகத்தியன் காத்திருக்கின்றோம். அனைவரும் அகத்தை மட்டும் விட்டு நான் என்ற நிலை விட்டு உங்களுக்குள் இருக்கும் வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து இச்சிவசபை நோக்கி வர அகத்தியன் நல்ல ஆசிதனை வழங்கி இன்று இச்சிவசபை நோக்கி உள்ளுக்குள் ஏர்ந்த சிவமகா வாலை சித்தனை காண வேண்டும் என்ற அவாவால் வந்தமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிதனை வழங்கி சிவமகா வாலை சித்தனாம் ஆசானுக்கு நல்ல ஆசிதனை வழங்கி அவனுடைய இணை துணையாய் இருக்கின்ற அத்தேவிக்கும் அவனுடைய மகன் மகளுக்கும் நல்லாசிதனை அகத்தியன் அகமகிழ்வோடு வழங்கி இவ்வாளன் தன்னிலை விட்டு சிவமகா வாலை சித்தனே தனது கதியென்று வந்து உம்மிடம் சரணடைந்த நிலைக்காக இவ்வாளுக்கும் நல்லாசிதனை அகத்தியன் வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஓங்கி உயர்ந்த கொடிமரம் போல் இனி வரும் உயர் சரணா.